போலி ஆவணம் மற்றும் ஆள்மாறாட்டம் செய்து மோசடியாக பத்திரம் பதிவு செய்து நிலத்தை அபகரித்த நபர்களை சமீபத்தில் சென்னை மாநகர மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை கைது செய்திருப்பது இந்த போலி ஆவணங்களை பதிவு செய்யும் நபர்கள் மத்தியில மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த நிலம் சம்பந்தமாக மோசடியாக ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு போலியான ஆவணங்கள் தயார் செய்யப்பட்டு நிலத்தை ஆள்மாறாட்டம் செய்து பதிவு செய்யும் நபர்கள் மீது எங்கெல்லாம் புகார் அளிக்கணும், எப்படி புகார் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே காணொலியாக பதிவு செஞ்சோம். அந்த காணொலியை பார்த்துட்டு நிறைய நபர்கள் கேட்டாங்க, சார் இது மாதிரி மத்திய குற்றப்பிரிவு மா மாவட்ட குற்றப்பிரிவுன்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப இதுல ஏதாவது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? அப்படி ஏதாவது இருந்தா அதை நீங்க காணொலியாக பதிவு செய்யுங்க, எந்த மாதிரி வழக்கு அது அப்படின்னு கேட்டதற்கு இணங்க இந்த வழக்கை வந்து நான் பதிவு செய்யறேன். சமீபத்தில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வந்து ஒரு போலி ஆவணம் மற்றும் ஆள்மாறாட்டம் செய்து ஒரு மோசடி பத்திரம் பதிவு செய்து ஒன்னு புள்ளி ஐந்து கோடி நிலத்தை அபகரித்த நபர்களை கைது செஞ்சிருக்கு. சரி, இது எந்த மாதிரி வழக்கு அப்படின்னா, இந்த மேரி வர்க்கீஸ் அப்படிங்கிறவங்க கேரளாவை சேர்ந்தவர்கள். இவங்க சமூக நலத்துறையில இணை இயக்குனராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காங்க. இவங்க வயது வந்து அறுபத்தி ஐந்து. இவர்கள் வந்து சென்னை மாதவரத்துல வசிச்சு வராங்க. இவங்களுக்கு கொளத்தூர்ல ஒரு ஒன்னு புள்ளி அஞ்சு கோடி மதிப்பிலான நிலம் இருக்கு. இந்த நிலத்தை வந்து அதை எப்பயும் வந்து பார்ப்பாங்க. இந்த திருடக்கூடிய நபர்கள், இந்த போலி ஆவணம் மற்றும் மோசடி ஆவணம் பதியக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கெல்லாம் வேக்கண்ட் லேண்ட் இருக்கு, யாருமே இதை வந்து பராமரிப்பு இல்லாம இப்படியே கிடக்கா, எவ்வளவு காலம் இப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி அதை கழுகு மாதிரி பார்த்துட்டே வருவாங்க. பார்த்துட்டே இருந்துட்டு அது சம்பந்தமான ஆவணங்களை சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து வாங்கி அதை அப்படியே இவர்கள் பேருக்கு மாற்றுவது போல் ஒரு போலியான ஆவணங்களை என்னென்ன தேவையோ அப்படிங்கிறத இவங்க தயார் செய்வாங்க. தயார் செஞ்சு இதை வந்து வேற ஒருத்தங்களுக்கு கைமாத்துவாங்க. இப்படிதான் இந்த வழக்குலையும் நடந்திருக்கு. இந்த மேரி வர்க்கீஸ் அவங்களுடைய இடத்த வந்து அந்த கொளத்தூர்ல இருக்கக்கூடிய ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி மதிப்பிலான இடத்த வந்து இரண்டு நபர்கள் போலி ஆவணம் தயார் செஞ்சு ஆள்மாறாட்டம் செய்து அந்த நிலத்தை வந்து மோசடியாக பதிவு செஞ்சிருக்காங்க. இதை திரும்ப எடுத்து பார்க்கும்போது அந்த மேரி வர்க்கீஸ் அவர்களுக்கு மிகுந்த ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அவங்க நானே வந்து ஒரு சமூக நலத்துறையில ஒரு அரசுல இணை இயக்குனராக இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்கேன், என்னுடைய நிலத்தவே இந்த மாதிரி வந்து போலி ஆவணம் மூலம் மோசடியாக பத்திரம் பதிவு செஞ்சு அந்த நிலத்தை திருடி இருக்காங்க அப்படின்னா இவங்களை சும்மா விடக்கூடாது, அப்ப சாமானிய மக்களுடைய இடத்துல எந்த அளவுக்கு இவங்க திருடுவாங்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு புகார் மனுவை சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. உடனே அருண் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனடியாக இந்த போலி ஆவணம் மோசடி ஆவணம் பதிவு செய்து நிலத்தை அபகரித்த நபர்கள் மீது உரிய விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இந்த உத்தரவின் பேரில் கூடுதல் காவல் ஆணையராக இருந்த திரு ராதிகா அவர்கள் மேற்பார்வையில அந்த நில மோசடி புலனாய்வு பிரிவோடைய ஆய்வாளர் ஆதவன் பாலாஜி அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து துரிதமாக விசாரணை நடத்துறாங்க. இந்த துரிதமாக விசாரணை நடத்தும் போது இதுல இரண்டு நபர்கள் அந்த நிலத்தை வந்து போலியான ஆவணங்கள் மூலம் ஆள்மாறாட்டம் செய்து மோசடி பத்திரம் பதிவு செய்திருப்பது ஒன்னே கண்டுபிடிக்கப்படுது. இது சம்பந்தமாக அவர் வந்து இந்த மோசடி ஆவணம் தயாரித்தது மற்றும் போலி பத்திரங்கள் தயாரித்தது மற்றும் ஆள்மாறாட்டம் செய்தது போன்ற ஒரு நான்கு பிரிவுகள்ல அந்த ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அவர்களை வந்து கைது செய்திருக்க. இந்த இரண்டு நபர்களுமே சென்னையை சேர்ந்தவர். ஒருத்தர் வந்து கொளத்தூரை சேர்ந்தவர், அது ஏன்னா இடமும் கொளத்தூர்ல இருக்கு, அவர் கொளத்தூரை சேர்ந்தவர். இனி ஒருத்தர் வந்து மணலியை சேர்ந்தவர். இரண்டு நபர்களுமே உறவினர்கள். இரண்டு நபர்களுமே பிளான் பண்ணி இந்த இடம் ரொம்ப காலமா இப்படியே கிடக்கு, இதை எப்படியாச்சும் நம்ம வந்து போலி ஆவணம் மூலம் நம்ம திருடிடணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்காங்க. இப்படி செயல்பட்ட நபர்கள் இப்ப மாட்டிக்கிட்டாங்க. இவர்களை வந்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வந்து கைது செய்திருக்காங்க. இது மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலத்தை வந்து இழந்த நபர்களுக்கு இது ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கு. அப்ப நம்ம நிலமானது போலி ஆவணம் மற்றும் மோசடி ஆவணம் மூலம் ஆள்மாறாட்டம் மூலம் வேற யாராச்சும் வந்து அதாவது அபகரிச்சுட்டாங்க அப்படின்னா இதை நம்ம எங்க புகார் அளிக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. அதுக்கு ஒரு இது விடையாகவே இருக்கும். அப்ப மத்திய மற்றும் மாவட்ட குற்றப்பிரிவுல நம்ம புகார் அளித்து அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, நல்ல ஒரு வழக்கு. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.